வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இன்றைய காலமே என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மார்னிங்கே தண்ணி இறைக்கிறோம். தென்னம்பிள்ளைகளுக்கு தண்ணி இறைக்கிறோம். தண்ணி இறைச்சிட்டு வச்சுட்டு ரச்சி கொண்டு இருக்கிறோம். மோட்டரும் நின்று நின்று தான் வருது. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தண்ணி இறைக்கிறோம். தோட்டத்துக்கு தண்ணி இறைக்கிறோம். தோட்டம் இங்கே தென்னை தென்னைக்கு நாங்கள் தண்ணி இறைச்சி கொண்டு நிற்கிறோம். இப்போ அங்கே அதில் மாமா தான் ரெண்டு வட்டியெல்லாம் விடுறார். இந்த நாங்கள் இறைக்கிற மோட்டர் இருக்கல்லோ, அது நூற்றி ஐம்பதாயிரம் நிற்கிது. அதால் நாங்கள் நான் அதிலே நிற்கிறேன் மோட்டரை பார்த்து கொண்டு. சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு மறக்காம தான் அந்த மோட்டர், அதாவது வாட்டர் பம்புன்னு சொல்கிறது. தண்ணியை இறைச்சி கொண்டு இருக்கிறோம். இந்த உலகத்துக்கும் இறைக்கணும். இதில் வேலை செய்கிறார் மாமா தான் வேலை செய்கிறார். வெயில் வந்துட்டுது. இங்கே வேறங்க வெயில் எரிக்க வலிக்கிட்டுது. சரி, ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நாம் ஒரு அடுத்த வீடியோக்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வரும். பாய்.